நாடாளுமன்றம் ஒரு கட்சிக்கானதாக மாறிவிட்டதாக திமுக எம்பி திருச்சி சிவா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் கருத்துக்களை கேட்ட பிறகு பிரதமர் மோடி உரையை தொடங்கியிருக்கலாம் என்றும், பிரதமருக்கு உள்ள முக்கியத்துவம் எதிர்க்கட்சித் தலைவருக்கும் உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரை பெண் எம்பிக்கள் தாக்க திட்டமிட்டனர் என ஒருவர் எப்படி அனுமானித்து கூற முடியும் என்று கேள்வி எழுப்பிய அவர், நாடாளுமன்றம் ஒரு கட்சிக்கானதாக மாறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் நியாயமான கேள்விகளுக்கு ஆளும் கட்சி பதிலளிப்பதில்லை என்று வேதனை தெரிவித்தார். நாடாளுமன்றத்தை மதிக்காமல் ஆளும் பாஜக அரசு தங்கள் விருப்பம் போல செயல்படுகிறது என்றும், ஆளும் கட்சியினர் பேசுவதை கேட்டு தலையாட்டுவது எங்கள் வேலை அல்ல என்றும் கூறினார். எதிர்க்கட்சி தலைவரின் கருத்துக்களை கேட்க பிரதமர் மோடி தயாராக இல்லை என குறிப்பிட்ட திருச்சி சிவா, தங்களது கருத்துக்களை தெரிவிக்க அனுமதிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
எதிர்கட்சிகள் என்பவை பெயருக்குத்தானே தவிர உரிமைகள் அவருக்கு இல்லை என்று நியதி பல காலமாக பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் நடக்கிறது. இப்போது அது உச்சத்தில் இருக்கின்றது. எனவே தொடர்ந்து அங்கே உட்கார்ந்து ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்பினாலும் ஒன்றும் நடக்கவில்லை என்றதற்கு பின்னால் எல்லோரும் எல்லா எதிர்கட்சிகளும் திரு கார்கே அவர்களுடைய தலைமையிலே வெளிநடப்பு செய்திருக்கிறோம். ஆக இது ஜனநாயக முறைப்படி ஊர் மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு சொல்வது என்னவென்றால், எங்கள் குரலுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை, எங்கள் கருத்துக்களுக்கு அங்கே கேட்பதற்கு அவர்களுக்கு மனமில்லை, கருத்துக்களை கேட்டு பதில் சொல்லுகின்ற அளவிற்கு தன்மையும் இல்லை என்கிற போது இதுதான் இன்றைக்கு இந்திய